நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிம்பளம். PANNIRUTIRUMURAI நான்காம் நாள். சிற்றம்பலம். நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் குலங்கொள் கோலக்காவுள்ளானையே வளங்கொள் பாடல் வல்ல வாய்மையார் உளங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயா திருநீரே. அன்புரு சிந்தையர் ஆகியடியவர் நண்புரு நல்லூர் பெருமணம் மேவி நின்று இன்புறும் எல்தை இணையடியேத்துவார் துன்புறுவார் அல்லரு தொண்டு செய்வாரே. காருரு கொன்றை மாலை கதிர்மணி அரவினோடு நீர் உடை சடையுள் வைத்த நீதியார் நீதியாய போருடை விடை ஒன்றேற வல்லவர் பொன்னித்தென்பார் ஏருடை கமலம் ஓங்கும் இடை மருது இடம் கொண்டாரே. துன்பம் இன்றி துயர் இன்றி என்றும் நீர் இன்பம் வேண்டி இராப்பகல் ஏத்துமின் என்பொல் நீசன் இறைவனில் நுல்குவார்க்கு அன்பன் ஆயிடும் ஆனைக்கா அண்ணலே. எனக்கென்றும் இனியானை எம்மான் தன்னை எழிலாரும் ஏகம்பம் மேரான் தன்னை மணக்கென்றும் வருவானை வஞ்சரு நெஞ்சில் நில்லானை நின்றியோர் மேயான் தன்னை தனக்கென்றும் அடியேனை ஆளா கொண்ட சங்கரனை சங்கவார் உழையான் தன்னை புனக்கொன்றைத்தார் அணிந்த புனிதல் தன்னை பொய்யினையை போல் துருத்தி கண்டேன் நானே.
முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிகொள்ளி செடியார் பெண்ணை தென்பால் பெண்ணை நல்லோ அருத்துறையுள் தொடியே உனக்காளாய் இனி அல்லேனெனலாமே. உத்தாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கத்தாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றாலத்தமந்துரையும் கூத்தாவும் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. பெருமையில் சிறுமை பெண்ணோடு ஆனால் என் பிறப்பிறப்பறுத்த பேர் ஒளியே வறுமையில் வெளியே கயல்கணாள் இமவான் மகள் உமையவள் கலை கண்ணே. அருமையின் மறை நான்கு ஓலமிட்டு அரற்றும் அப்பனே அம்பலத்து அமுதே. ஒருமையில் பல புக்கு உருவி நின்றாயை தொண்டனேன் உரைக்குமாறுரையே. அவனை ஒழிய அமரரும் இல்லை அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை அவனன்றி ஓர் புகுமாறறியேனே. பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். நிறம் திகழும் மைஞான்ற கண்டத்து வானோர் பெருமானே இஞ்ஞான்று தீர்ப்பதிடரு. நல்னியத்தவ சிவ யோகநாதரை கண்ணுற நோக்கிய காதல் அன்பர்தாம் புண்ணிய தொண்டராம் என்று போற்றி செய்து எண்ணிய வகையினால் எதிர்கொண்டு ஏத்தினார். சிற்றம்பலம்.